திருமலை நாயக்கர் கல்லூரியில் பொங்கல் விழா பல்வேறு பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திருப்பரங்குன்றம் மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் பொங்கல் விழா. தேசிய இளைஞர் நாள் விழாவில் இளவட்ட கல்லை அசாதாரணமாக தூக்கி போட்ட மாணவர்கள், சினிமா பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட மாணவ மாணவிகள். திருப்பரங்குன்றத்தை அடுத்துள்ள பசுமலை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் பொங்கல் விழா மற்றும் தேசிய இளைஞர் நாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் பொங்கல் வைத்து கொண்டாடினர்.
கூட்டம் இல்ல, கூட்டம் இல்ல, சத்தம் இல்ல. பாக்குறேன் பாய் சவுண்ட் ஓகே ரெடியா?
கூட்டிட்டு போயிருப்பா தம்பி.
கண்கட்டி பானை உடைத்தல் போட்டிக்கு பேர் பதிவு பெற்ற மாணவர்கள் மட்டும் உள்ளே வர வேண்டும். மற்ற மாணவர்கள் அந்த எல்லைக்கோட்டுக்கு வெளியே நின்று பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லைக்கோட்டுக்கு உள்ளே வருமாறு போட்டி நடக்கும் பொழுது இடதுபுறம் செல்லு, வலதுபுறம் செல்லு.
கொஞ்சம் ஒதுக்குங்க. அங்க பேராசிரியர் கவனத்திற்கு இளவட்டங்கள் தூக்குறது எல்லாம் பார்க்கணும்ப்பா. தள்ளி நில்லு. உன்னை போலாமா?
சமூக பணித்துறை மாணவர் உடனடியாக போட்டி நடைபெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருமை, அருமையா தூக்குறாரு தம்பி. அருமை, அருமை, சிறப்பு, சிறப்பு. ஒரு நிமிடத்தில் மூன்றாவது முறையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அருமை, அருமை, சிறப்பு, சிறப்பு.
நீ அருமை அருமைன்னு சொன்ன ஒண்ணுமே தெரியலப்பா.
இப்ப நடக்க போறது இளவட்டக்கல்லு.
கூட்டமா நிக்கிறீங்க, அது நம்ம கொஞ்சம் நிறைய பேர் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. லைட்டா தெரியற மாதிரி ஒரு பக்கம் வழி விட்டு நின்னீங்கன்னா கொஞ்சம் பாக்குறவங்களுக்கு எசவா இருக்கும்.
அனைவருக்கும் மீடியா ஃபேக்டரி சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.